Hello friends, back to Bhavani lifestyle. இந்த கோலத்தை பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் இது வந்து எதுவும் பேப்பர் எதுவும் ஒட்டி வச்சுருக்கான்னு, கிடையவே கிடையாது. இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப சூப்பராக கோலம் போடுவாங்க பாருங்கள். இன்றைக்கி லக்ஷ்மி பூஜைன்னு பூஜை பண்ணாங்க பாருங்கள். இது பிளாஸ்டிக்லாம் கிடையாது, ஒட்டிலாம் வைக்கல. அவங்கள அவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்காங்க. இது அச்சியில் அவங்க கையால் தான் போட்டாங்க. நான் பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் வீடியோ எடுக்கிற சரியில்லை, அவங்க தப்பாக நினச்சிடக்கூடாது. பார்த்தீங்களா, யார் எந்த நேரத்தில் என்ன நினைக்காங்கன்னு தெரியாது. நான் அதனால் வீடியோலாம் நான் எடுக்கலை. வந்துடுங்க, இப்போ நான் அழிச்சியும் காட்டுறேன். அவங்க எப்போவுமே அழகாக போடுவாங்க. மூணு மணி நேரம் ஆச்சு இந்த கோலம் அவங்களுக்கு போடுறதுக்கு. அவ்வளோ கலர் வச்சுருக்காங்க. உட்காந்து பொறுமையாக போ போட்டாங்க. எப்படி ஒரு அச்சியில் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குங்களா. கொண்டு கோல போட்டியில் விட்டால் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இந்த அம்மாவுக்கு தான் கிடைக்கும். இந்த கோலம் பாருங்கள், இதுவுமே கையால் போட்டது தான். அப்படியே இந்த சாரியோட பார்ட்ரு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ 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 அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, அந்த லக்ஷ்மி பாதெல்லாம் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். தெரியுங்களா, எனக்கு ரொம்ப இவங்க கோலம் பிடிச்சிருக்கு. பார்க்க அவ்வளோ பார்க்க அவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ இவங்க வீட்டு கோலத்தை நீங்கள் பார்த்தீங்களா, இதுதான் கோலம். பின்ன நான் போட்டது அலங்கோலம். எல்லார் வீட்டு முன்னையும் கோலம் போட்டிருக்காங்க, நம்ம வீடு சும்மா இருக்கோன்னு நானும் போட்டேன். போட்டதில் என் வீட்டுக்காரும் என் பஸ் பையனும் நடந்து நடந்து இந்த கோலத்தெல்லாம் அழிச்சிட்டாரு. இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொன்ன மாதிரி நான் போட்ட கோலம் எனக்கு வந்து அருமையாக தான் இருக்குது. இருந்தாலும் இது வந்து அலங்கோலம், இது வந்து கோலம். அது காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அது உண்மைதான். கோலம் பார்த்தீங்களா, பக்கத்து வீட்டுக்காரங்களை கொண்டு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் வாசல்லாம் கோலம் போடுவீங்க, கலர் பொடி போடுவீங்களா, வெறும் ஒயிட் கோலம் போடுவீங்களா, கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you.